ஜீவன் மூலமாக உதவி கொண்டுதான் எல்லா ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? இப்போ சாதாரணமாக நம்ம சாப்பிட்றோம். அந்த சாப்பிடக்கூடிய உணவு எங்கேருந்து கிடைக்குது? ஒரு விவசாயி அதை மண்ணை உழுது சேடையாக்கி நெல்லை விதைச்சி, விதைச்ச நெல் வந்த உடனே அதை எடுத்து அதை நாற்று நட்டு அதுக்கு தினமும் இடைவிடாத தண்ணி பாய்ச்சி அது கதிர் வரும்போது கதிரை அறுத்து அதை மேட்டில் போட்டு அடித்து பதிர் வேறையாக நெல் வேறையாக எடுத்து அதை மூட்டையை கட்டி அந்த மூட்டையை வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து வேறு ஒரு வியாபாரிக்கு விற்று, அந்த வியாபாரி கொண்டு போய் எல்லாம் மொத்த மொத்தமாக வாங்கி அவன் கொண்டு ஒரு ரைஸ் மில்லில் கொண்டு போய் சேர்த்து அதை ஊற வச்சு இல்லையா, அதை வந்து அது பக்குவம் வர வேண்டி அதை மில்லில் போட்டு அதை அரைச்சி அரிசி வேறையாக உமி வேறையாக கண்டு அந்த அரிசியை மூட்டை தைச்சி பல ஹோல்சேல் கடைக்கு போய் மறுபடியும் ரீட்டைல் கடைக்கு வந்து அங்கேருந்து நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் அதை சமையல் செய்து சாப்பிட்றீங்க. இது எத்தனை ஆயிரம் கோடி ஜீவர்களுடைய மூலமாக இந்த உணவு வந்தது. எடுத்தோடனே அரிசி வீட்டுக்கு வந்துடுமா? அப்போ இதையெல்லாம் உழைத்தவர்கள் யார்? ஜீவர்கள். அது அளவில் அடங்காத உழைப்பு அதில் இருக்குது. எந்த வியாபாரின்னு தெரியாது, எத்தனை பேர் வேலை செஞ்சாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் அதை மூட்டையை கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. இருந்து நமக்கு ஈஸியாக வீட்டுக்கு அரிசி வந்துருச்சு. அப்போது இந்த ஜீவர்கள் முயற்சியினால்தான் இந்த உணவு நமக்கு வருது. நம்ம தனித்து வாழ முடியாது. ஏதோ ஒரு உதவி, ஒரு மனைவி கணவன் இருந்தால் கூட பொண்டாட்டி கல்யாணம் பண்ணுறதே முதல்ல எதுக்கு? சோறாக்கி போடுறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம், அதுக்கப்புறம் தான் குழந்தை பெக்கிறது, குடும்பம் நடத்துறதெல்லாம். முதல்ல ஒரு திருமணம், அவருக்கு துணை வேணும் ஐயா, அதுக்கு பேர் தான் உங்களுக்கு துணைவின்னு பேர். அப்போது ஒரு வேலைக்காரியாக நம்ம கூட்டிகிட்டு வரமோ தவிர அந்த சம உரிமை நம்ம கொடுக்கறதில்ல. கணவன் மனைவினா ஏதோ மனைவி வேலைக்காரி மாதிரியும் கணவன் ஏதோ பெரிய கிங் மேக்கர் மாதிரியும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அது அல்ல. அதனால தான் வள்ளலார் என்ன பண்ணார், எல்லா உயிர்களும் சமமாக பார்க்கணுன்னார். அப்போ இந்த சமமாக பார்ப்பதற்கு எது தேவை? அந்த உயிரினுடைய தன்மையை புரிந்து கொண்டால்தான் சமநோக்கு என்பது நமக்கு வரும், இல்லாட்டி வராது. பேசலாம் மேடையில். அப்போ அந்த உயிரை இயக்கிறது யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆன்மா. அப்போ அந்த ஆன்மா இல்லை என்றால் உயிர் இல்லை, உடம்பு இல்லை. அப்போ அதுக்கு மேலே வள்ளலார் என்ன கொண்டாந்தாரு? எல்லோருக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை வேண்டும்னார். ஜீவ உரிமைன்னு சொல்லலை எங்கேயுமே. ஜீவ உரிமை என்பது உபகாரம் செய்வது, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்பதுதான் நம்ம சகோதர தத்துவம்.